இது ஆலிம்கள் பட்டிமன்றம்ங்கிறதுனால இவங்க ஆல்ரெடி கரெக்டா நேரம் தவறாமைங்கிறது இவங்கள்ட்ட இருக்கும். ஆஹ் பத்து கொஞ்சம் லேட்டா வாங்க சொல்லி இக்காமத் சொல்லி அப்படிலாம் இருக்காதுல்ல, இக்காமத்துக்கு நேரத்துக்கு சரியா இருப்பாங்கல்ல. அதனால இந்த பட்டிமன்றத்தில் பெல் அடிப்பதும் கிடையாது, பெல்லால் அடிப்பதும் கிடையாது. சரியான நேரத்துக்கு அவங்களே முடிச்சிருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. சிறப்பிற்குரிய இப்பட்டிமன்றத்தின் நடுவராக பொறுப்பேற்று இறுதியாய் வாழ்கிறது என்று நிறைவு செய்வோம் என்ற வாக்குறுதியை கொடுத்து அமர்ந்திருக்கும் எனது அருமை உஸ்தாத் ஹசரத் அவர்களுக்கும்
வாழ்க வாழ்க வாழ்க. ஆ.
ஆமீன், இங்கிருக்கிற இரண்டு அணியர்களுக்கும் என் மனமார்ந்த சலாம். இஸ்லாத்தில் இப்பொழுது இஸ்லாமிய கலாச்சாரம் சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களிடம் எப்படி இருக்கிறது? முதலில் தயவு கூர்ந்து அடுத்து வரக்கூடிய எதிரணியினர்கள் தலைப்பை விளங்கி வருவார்கள் என்ற நல்ல நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஒரு சில கோரிக்கைகள். கலாச்சாரம் என்பது கலையையும் ஆச்சாரத்தையும் கொண்டதுதான் கலாச்சாரம். நாம் பேச வருவது கொள்கை பற்றி அல்ல, கலாச்சாரத்தை பற்றி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய கலாச்சாரம் நல்ல விளங்கணும். நபித்தோழர்கள் இன்னொரு நாட்டிற்கு செல்கிறார்கள், புதிதாக இஸ்லாத்தை ஏற்று, இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரியாத மக்களுக்கு மத்தியில இன்னொரு நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா கோடையில மது இருக்கு, ஆடம்பரமான வாழ்க்கை, பெண்கள் அரை குறைவாக இருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன நீங்க பாக்குறீங்க? ஆபாச உலகம். அன்னைக்கெல்லாம் ஆடை இல்லாத உலகம் அது. பெண்ணை எப்படியெல்லாம் அழகுபடுத்த வேண்டும் என்று ஆடை இல்லாமல் காட்ட வேண்டுமோ அப்படியெல்லாம் காமித்த உலகம்.
அழகுபடுத்த வேண்டும் இல்லை, அசிங்கப்படுத்த வேண்டும் இல்லை.
அசிங்கப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாமிய கலாச்சாரம் உறுதிப்படுத்துது. இஸ்லாமிய கலாச்சாரம் அது அழகல்ல, அது அசிங்கம் என்பதை உறுதிப்படுத்துது இன்றைக்கு வரைக்கும். அதனால அங்க போற இடத்துல ஹராமான உணவுகள் இருக்குமா? சஹாபாக்கள் என்ன செய்வாங்களா, தாங்கள் அந்த கலாச்சாரத்தில் மாறவில்லை, தங்களுடைய கலாச்சாரத்தை தான் அங்கு மாற்றியதினால் இன்று நாமும் இஸ்லாத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் நம் சந்ததிகளும் இஸ்லாத்தில் ஆக்கி அருள் புரிவானாக. ஹராமான உணவு உண்ணக்கூடாதுன்றதுக்கு மூன்று நான்கு நாள் சாப்பிடாமையே உதட்டுல எண்ணெய் எடுத்து தேய்ச்சிப்பாங்களா அந்த காலத்துல.
அந்த காலத்துல.
ஏன்னா சாப்பிடாம இருக்கியப்பா, இதையா தின்னுன்னு கூட ஹராமை சாப்பிடுன்னு கூட கேட்டக்கூடாது என்ற அந்த அற்புதமான வழி இஸ்லாமிய கலாச்சாரம் மாறக்கூடாது என்பதிலே சஹாபாக்கள் உறுதியாக இருந்தாங்க. கல்விக்கூடங்கள் எல்லாம் மாறிச்சு, பாடசாலை எல்லாம் மாறிச்சு. இந்த பாவம் எங்க தாய்மார்களும் சகோதரிகளும் எந்த பட்டிமன்றத்துக்கு போனாலும் அவங்கள போட்டு வறுத்து எடுக்கிறது.
ஆ.
ஏன்னா அவங்க தானே கேட்க முடியாது.
ஆ.
இவன் நம்ம எல்லாம் பாக்குறோம்ல, அவங்க இங்க இல்ல இல்ல முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளவு முடியுமோ வச்சு செஞ்சுட்டு போயிடலாம். அதனால அவர்களை இழுக்கிறது. எங்க புள்ள என்ன சொல்லுது, நான் சாதிக்க போறேன்னு தானே சொல்லுது, நீ ஏன் அதை தப்பா சாதிக்க கூட போறேன்னு நினைக்கிற? நான் சாதிக்க போறேன்னு சொல்லுது, நீ உன் கண்ணை சரியாக பார் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
காது காது சரி ஒழுங்கா கேட்கல.
காலேஜ் வரைக்கும் நாங்க புர்காவோட போறோம்ல, நீங்க தானே சொல்றீங்க, அப்புறம் எங்க கலாச்சாரம் உடைஞ்சு போச்சு? அவன் காலேஜுக்குள்ள புர்கா போட்டு போனா அவன் இன்னொரு மதத்தை துவேஷம் கொண்டு வரணும்னு சொல்றான். எங்கள் கலாச்சாரத்தை இயன்ற அளவு பாதுகாப்பதில் தான் நாங்கள் முக்கியத்துவம் தருகிறோம். பர்தாவை அணிவதில் வேண்டும் என்றாலும் குழப்பம் இருக்கலாம் கொள்கையில், ஆனால் பர்தா அணியாமல் எங்கள் பெண்கள் வெளியே சென்றதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எங்கள் கலாச்சாரம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த காலத்துல ஜாஸ்தியாவே இருக்கு பர்தா. உங்க காலத்துல எல்லாம் பர்தான்னா ரொம்ப ரேர்.
மாஷா அல்லாஹ்,
இப்பெல்லாம் ரொம்ப பேர் பர்தா போட்டிருக்காங்க. உண்மை உண்மை.
அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய பாடசாலைக்கு நடுவர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்ற இஸ்லாமிய பாடசாலை எங்கே இல்ல. நீங்க எத்தனை மதரசால உஸ்தாதா இருக்கீங்க? நடுவர்கிட்ட கேட்கிறேன்.
எத்தனை இடத்துல சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்காம விட்டீங்களே.
ஏனென்றால் இஸ்லாமிய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சம்பளம் வாங்க மாட்டாங்க, ஹதியா தான் வாங்குவாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். பா, என்ன வயசு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஸரத்து லஜ்னாவுல மதரசால உஸ்தாதா இருக்கிறாங்க, மாஸ்காஜாவில உள்ள மதரசால உஸ்தாதாக இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில எத்தனை பாடசாலைகள் இந்த இந்த நம்ம ரங்கராஜபுரத்துல சரத்துல்லா ஹஸரத் அவருடைய தலைமையில நடைபெறக்கூடிய அன்னை சல்மா நினைவு மதரசா இருக்கிறது.
எதுக்காக
எத்தனை நிஸ்வான் மதரசாக்கள் இன்று தோன்றிருக்கிறது தெரியுமா? இதுவெல்லாம் ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்னால் கிடையாது. உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். கலாச்சாரம் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்கேனும் ஏதேனும் தவறுகள் நடைபெற்று அவர்கள் அத்துமீறும் பொழுது கலாச்சாரம் தவிர்த்து விட்டது என்று நீங்கள் நினைக்க கூடாது. நாம் வாழ்வது இஸ்லாமிய நாட்டில் அல்ல, இஸ்லாமிய நாட்டில் அல்ல. எத்தனையோ பர்த்டே பார்ட்டியில சில முஸ்லிம் தப்பு செய்யறான், ஏதோ ஒரு நிக்காவுடைய மேடையில தப்பு செய்யறான். நீங்க அதைத்தான் சொல்ல வருவீங்க, எங்களுக்கு நல்லா தெரியும். அவன் தவறு செய்வது கலாச்சாரத்தை எப்பொழுதும் மாற்றிவிட மாட்டான். அவன் எங்கேயும் போய் இப்படிதான் இஸ்லாம் சொல்லுதுன்னு சொல்ல மாட்டான். எங்கேயாவது ஒரு இடத்துல ஜனாதா, ஒரு முஸ்லிம் ஜனாதா வெடி வெடித்து பூக்கள் அள்ளி போட்டு உள்ள முன்னாடி ரெண்டு பேரும் ஆடி ஒரு ஜனாதா போவதை பார்த்திருக்கிறீங்களா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு.
போயிடுச்சு.
கியாமத்து வரைக்கும் இருக்காது. காரணம், எங்களுடைய இஸ்லாமியர்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தை, இஸ்லாமிய கலாச்சாரத்தை சீரும் சிறப்புமாய் இன்னமும் கொண்டு வருகிறார்கள். அது காலத்திலும் அழியாத ஒன்று. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலாச்சாரத்தை பற்றி பேசும் பொழுது சொல்வார்கள், நீ என்ன வேண்டுமானாலும் செய், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன். நீ வணங்குறதை நாங்க ஒரு நாளும் வணங்க மாட்டோம், நீ செய்யறதை நாங்க ஒரு நாளும் செய்ய மாட்டோம். ஒரு எங்க ஆசுராவுடைய நோம்பை நம்ம ஆசுரா நோம்பு பிடிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர் பிடிக்கல? எத்தனை பேர் பிடிச்சிருக்கீங்க? ஏன் யூத கலாச்சாரத்திற்கு மாறு செய்யுங்கள், அவர்கள் ஒன்று என்றால் நாம் இரண்டு என்றார்கள் என்று நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனா யாரும் செய்ய மாட்டாங்க இந்த காலத்துல.
எல்லாரும் ஆசுரா பிடிக்கிறாங்க, யாரும் பிடிக்காம இருக்காங்க இல்ல.
இல்ல, கம்மியா தான் கை தூக்கணும், குடிக்கல தான் ரொம்ப இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், இன்று
இன்றைய காலத்தில் கல்ச்சர் குறைஞ்சிருச்சு. கரெக்ட் தான் உண்மை. ஆ.
அல்லாஹ் சிறப்பாக்கி தரட்டும் நம்ம மக்களுக்கு.
அமீன் அமீன் அமீன். ஆ.
பொதுவா கலாச்சாரம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில நம்மளை யாரும் பேர் வைத்து கூப்பிடுவது இல்லை. மரபு வைத்து கூ-, நாம யாரையாவது பார்த்து, ஒரு இந்துக்களை பார்த்து அல்லது ஒரு கிறிஸ்துவர்கள் சகோதரர்கள் சமயத்தவர்களை பார்த்து அவங்க பேரை வச்சு கூப்பிடுவோம். நம்ம கலாச்சாரம் வாழ்றதுங்கிறதுக்கு அடையாளமே என்ன தெரியுமா? நம்மள அவன் கூப்பிடும் போதே பாய் தான் கூப்பிடுவான். அவன் பாய் தான் கூப்பிடுவான். ஏ, அவர் முகத்துல தாடி இருக்கு, தொப்பி இருக்கு, தொப்பி இல்லையா தாடி இருக்கு, தாடி இல்லையா அவன் போடுற கைலி இருக்கு, அவன் அழகான ஆடை கொடுக்கிறான். இவன் இன்னொன்னு தெரியுமா,
மோ-, மோடிக்கு கூட தாடி பெருசா இருக்கு. மோடிக்கு தாடி நல்ல பெருசா தான் இருக்கு.
மோடிக்கு ஈமான் இல்லையே.
பின்ன எப்படி இஸ்லாம் முஸ்லீம்னு கண்டுபிடிச்சு சலாம் சொல்ல முடியும்?
அல்லாஹ் அவனுக்கு ஹிதாயத்தை தருவானா?
ஆமீன் ஆமீன் ஆமீன். ஆ.
ஏன் சொல்லுகிறேன், இன்றைய காலகட்டத்தில் எந்த காலமாக இருந்தாலும் எல்லா காலங்களிலும், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய கலாச்சாரங்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. எந்த முஸ்லீமும் எந்த இடத்திற்கு போனாலும் அவன் யார்கிட்டையும் போய் வணக்கம் சொல்றதில்லை. ஏங்க, தேசிய கொடியை ஏற்றும் பொழுது கூட தாய் மண்ணே வணக்கம் என்று ஒரு இஸ்லாமிய பாடகர் சொன்னாலும் கூட இஸ்லாமியர்கள் கலாச்சாரத்தை மாற்றாமல் அந்த வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைத்து சாரே ஜஹான் சே அச்சா என்று தான் சொல்வார்களே தவிர, நாங்கள் தாய் மண்ணாக இருந்தாலும் இதை நாங்கள் வணங்க மாட்டோம். அஞ்சுவதும் வணங்குவதும் யாருக்கு? இதுதாங்க கலாச்சாரம், இதுதான் கலாச்சாரம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. தி கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் சாமுவேல் பி ஹண்டிங் என்று சொல்லக்கூடியவர் எழுதுகிறார். Civilizations is important more of respect all religion.
ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் எடுத்து அவர் பகிர்ந்து பார்த்து ஆய்வு செய்கிறார். அவருடைய ஆய்வுல ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அவர் சொல்லுகிறார், ஆர்த்தடாக்ஸ் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்டின்களாக இருக்கட்டும், ஜியானிக்ஸ் என்று சொல்லக்கூடிய யூதர்களாக இருக்கட்டும், இந்துசமாக இருக்கட்டும், ஏன் சைனிக் அவர்களாக கூட இருக்கட்டும், இவர்களுடைய கலாச்சாரம் மாறுபடும், ஒன்றின் பின் ஒன்றாக மாறுபடும், அல்லது ஒரு காலத்திற்கு கீழே அது அழிந்து கூட போவது உண்டு. அப்படி நிறைய கலாச்சாரங்கள் போயிருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தில் அது ஒருபோதும் மாறாது என்று எழுதுகிறார் வரலாற்று ஆசிரியர். கத்தாரிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்ற FIFA world கப்பை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. கலாச்சாரம் வாழ்ந்தது. ஐநூற்று முப்பது பேர் இந்த கலாச்சாரத்தை பார்த்து ரசிகனாக உள்ளே வந்தவன் மேடையை விட்டு வெளியே போகும் பொழுது முஸ்லீமாக போகிறான். எதனால்? மது அருந்த மாட்டார்கள் முஸ்லிம்கள், அரைகுறை ஆடைகள் அணிந்து ஆட மாட்டார்கள் முஸ்லிம்கள். இஸ்லாத்தின் கலாச்சாரத்தை இந்த சமகாலத்தில் படம் பிடித்து காமித்து உலகத்தையே ஆச்சரியத்தில் உள்ளாக்கிய அந்த கத்தாரின் ஃபீஃபாவை நாம் மறந்துவிட முடியாது பெருமக்களே.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இறுதியாய் ஒன்று, எந்த காலத்திலும் நம்ம கலாச்சாரம் மாறாது. நம்மளுடைய ஒழுக்கங்களோ அல்லது நம்மளுடைய விஷயங்களில் குறைபாடு இருக்கலாம். நம்முடைய வீட்டில கிப்லாவை முன்னோக்கி நாம் ஒருபோதும் கழிவறை கழிப்பதில்லை. கிப்லாவுக்கு மாறாக ஒருபோதும் தலை வைத்து படுப்பதும் இல்லை. நம் கலாச்சாரங்கள் எப்பொழுதும் அது நிறைவாக இருக்கும். குறிப்பாக நமது கலாச்சாரத்தில் மேன்மையானது மனிதநேயம். காசா மக்களை நாம் நினைவுபடுத்த வேண்டும். சின்ன சின்ன குழந்தை, சின்ன சின்ன குழந்தைகள், அன்பான குழந்தைகள், அவர்கள் ஷஹீதாக போவது கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் தங்களுடைய கையிலே இருக்கிற தோல் பையிலே எழுதி கொள்கிறார் பாத்திமா, கையில இருக்கிற புக்குல கதீஜா, கையில இருக்கிற ஒரு டிஃபன் பாக்ஸ்ல சல்மா என்று எழுதுகிறார். ஏமா இது எழுதுற? எப்ப வேணாலும் குண்டு அடிச்சிருவாங்க. என் கூட படிக்கிற பிள்ளைக்கு இந்த பேக் இல்ல, ஒரு கால் நான் மௌத்தா போயிட்டா இந்த பேக் இந்த கதீஜாவுக்கு கொடுக்கணும். சுப்ஹானல்லாஹ். எங்க யார் கற்றுக் கொடுத்த கலாச்சாரம் இது? கசாவில் அல்ல, இதே வண்ணாரப்பேட்டையிலே ஏற்படுத்தப்பட்ட பெரும் நில மோசமான அந்த வெள்ளப்பெருக்கின் பொழுது ஒரு குடும்பத்தில் மூன்று நான்கு சகோதர பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஐநூறு ரூபாய் சேர்த்து வச்சிருக்குது, இன்னொரு பிள்ளை இருநூறு ரூபாய், இன்னொரு பிள்ளை நூத்தி ஐம்பது ரூபாய், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு, பாப்பா அந்த பக்கம் வேளச்சேரி பக்கம் ரொம்ப பாதிப்பா இருக்கு, அங்க யாரு முஸ்லீமோ யாரும் தெரியாது, பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த உண்டியல் பணத்தை கொடுங்க. யாரு கற்றுக் கொடுத்த கலாச்சாரம்?
பெருங்குடி பெருங்குடி பக்கம்.
இன்னும் பெருங்குடி பக்கம், வேளச்சேரி எங்க எதிர் பக்கம் பெருமக்களே, வண்ணாரப்பேட்டை
இங்க இங்க மன்னாரப்பேட்டையில இருந்து மண்ணடி பக்கத்துல இருந்து.
ஓகே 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 ஆ சரி சரி மாஷா அல்லாஹ்.
அந்த மனம்தான் இஸ்லாம், அந்த மனம்தான் சிறந்த கலாச்சாரம். எந்த காலத்திலும் வாழவில்லை, வீழ்ந்து விட்டது என்று சொல்வதை நிறுத்திவிட்டு வாழக்கூடியவர்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த பண்பையும் மிகச் சிறப்பான முறையில் வாழ வைக்க வேண்டுமாய், அதன் தீர்ப்பை சிறப்பாக எங்களுக்கு சாதகமாக கொடுக்க வேண்டுமாய் என நடுவர் அவர்களுக்கு பல அன்புடன் கேட்டு நிறைவு பெறுகிறேன். நல்வாய்ப்பு தந்த மஸ்ஜித் ரஹீமா இமாம் நிர்வாகத்திற்கும் கோடம்பாக்கம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை நிர்வாக உறுப்பினர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கஸீரா ஃபித்தாரை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த ஜனாசாவுலையாவது முன்னாடி பேண்ட் அடிச்சு கொட்டு போட்டு பட்டாசு வெட்டிச்சு அப்படி போறதை பார்த்துருக்கீங்களா? எங்க கலாச்சாரம் கெட்டு போச்சு? இன்றைக்கும் நம்ம அந்த கலாச்சாரத்தோட அல்ஹம்துலில்லாஹ் நிறைவாகத்தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியுமோ, கலாச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்க முடியுமோ, அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் கலாச்சாரத்தோடு வாழ்றாங்க. கலாச்சாரம் வீழல, வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு மிக பல விஷயங்களை முன்வைத்து ஹாஜா முஹியுத்தீன் மன்பஈ ஹதரத் அவர்கள் அஹ், பேசியிருக்கிறாரு. என்னத்தான் பேசினாலும் இல்ல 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 அது எங்க வாழுது, இங்க பாருங்க நான் சொல்ல வர்றேன், இப்படியெல்லாம் வீழ்ந்து போய் கிடக்குது என்று சொல்ல வருகிறார்.